I want to give this wine. Karthik Kumar இல்லாத டைம் பார்த்து எனக்கு வைன் கொடுக்க வர. போடா பொக்கத்தை புண்ணு. என்ன ஏதாவது சொன்னீங்களா? இல்லை இல்லை, இங்கே ஒரு பூனை அடிக்கடி.
மதகஜராஜா படம் கடந்த 2012ஆம் ஆண்டு எடுக்கப்பட்ட திரைப்படம். சுமார் 13 ஆண்டுகளுக்கு பிறகு ரிலீஸ் செய்யப்பட உள்ளது. சுந்தர் சி இயக்கத்தில் விஷால் சந்தானம் கூட்டணியில் உருவாகி இருப்பதால் ரசிகர்களிடம் சற்று எதிர்பார்ப்பும் உள்ளது. இந்த படத்தை வரும் பொங்கல் பண்டிகைக்கு ரிலீஸ் செய்ய படக்குழுவினர் முடிவு செய்துள்ளனர். இதையொட்டி 2 நாட்களுக்கு முன்பு மதகஜராஜா படத்தின் ப்ரீ ரிலீஸ் ஷோ நடந்தது. விழா மேடையில் நடிகர் விஷால் பேசும்போது ஒருவித நடுக்கத்துடன் பேச்சு இருந்தது. மேலும் மைக்கை பிடித்திருந்த கை கூட படபடவென நடுங்கியது. இது தொடர்பான வீடியோ இணையத்தில் வெளியானது. இதை பார்த்த ரசிகர்கள் பலரும் அதிர்ச்சியடைந்தனர். அவர் குளிர்காய்ச்சலுடன் நிகழ்ச்சியில் பங்கேற்றதால் கை நடுக்கம் ஏற்பட்டதாக கூறப்பட்டது. விஷாலுக்கு வைரஸ் காய்ச்சல் வந்திருப்பதாக நிகழ்ச்சி தொகுப்பாளர் டிடியும் கூறியிருந்தார். ஆனால் சினிமா உலகில் விஷால் உடல்நிலை பாதிக்கப்பட 5 காரணங்கள் சொல்கிறார்கள். முதல் காரணமாக அவன் இவன் படத்தில் மாறுகண் நடிப்பால் விஷாலுக்கு தீராத ஒற்றை தலைவலி ஏற்பட்டதாகவும் வலியை மறக்க சில விஷயங்களை செய்ததால் உடல்நிலை பாதிக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. அதோடு கடன் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகள், லைகாவுடன் மோதல், நடிகர் சங்க பிரச்சினைகள், சரத்குமாருடன் மோதல் என எப்போதும் மன உளைச்சலிலேயே அவர் இருந்துள்ளார். இதன் காரணமாக கடந்த 5 மாதங்களில் அவரின் உடல்நிலை மிக மோசமாகி போனதாக சினிமா வட்டாரங்களில் பரவலாக பேசப்படுகிறது. இந்த நிலையில் இது தொடர்பாக பாடகி சுசித்ரா வெளியிட்டுள்ள வீடியோவில் பல தகவல்களை கூறியுள்ளார். அதில் அவர் கூறியிருப்பதாவது, ரசிகர்கள் எல்லோருமே ரொம்ப மோசமாக நடந்து கொள்கிறார்கள். நீங்கள் விஷாலுக்காக பரிதாபப்படும் இந்த நேரத்தில் அவரை பற்றி சில விஷயங்கள் சொல்லப் போகிறேன். இது கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. கார்த்திக் என்ற என்னோட புருஷன் அப்பப்ப எங்க போகும்னு தெரியாது, எங்கேயாவது ஓடி போயிடும். ஒரு நாள் புருஷன் வீட்டில் இல்லாத போது வீட்டோட காலிங் பெல் அடித்தது. நான் போய் கதவை திறந்து பார்த்தால் விஷால் நின்றிருந்தான். அவன் கண்ணெல்லாம் மஞ்சள் கலர், பல்லெல்லாம் மஞ்சள் கலரில் இருந்தது. அவன் கையில் வேற ஒரு ஒயின் பாட்டில் இருந்தது. அப்போது அவன் கார்த்திக் இல்லையா என்று கேட்டான். நான் இல்லை என்று சொல்லிவிட்டேன். அதற்கு பிறகும் என்னிடம் அவன் நான் வீட்டுக்குள் வரலாமா என்று கேட்டான். நான் முடியாது என்று சொன்னேன். அப்போ அவன் நான் அந்த ஒயின் பாட்டில் கார்த்திகுமாருக்கு கொடுக்க வந்தேன் என்று சொன்னான். நான் அவன் கௌதம் மேனன் ஆபீஸில் இருக்கான், போய் பாருங்கன்னு சொன்னேன். அதற்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம் இப்படி பார்க்கிறதுக்கு என்று கூறியிருக்கிறார்.
You fans are so cheap. You all are all feeling sorry for Vishal today. I'll tell you what happened many years back. Karthik Kumar ஒரு கழுதை அப்போ புருஷன் சொல்லி வீட்டில் உட்காரும்ல, அப்பப்போ எந்திச்சு ஓடி போயிடும், எங்கே போகணுன்னே தெரியாது. ஒரு நாள் அந்த கழுதை இல்லாத போது டோர் பெல் ரிங் அடிக்குது. நான் டபுள் டோர் அது திறந்து பார்த்தா விஷால் நிற்கிறான். கண்ணெல்லாம் எல்லோ, பல்லெல்லாம் எல்லோ, கையில் ஒரு வைன் பாட்டில். கார்த்திக் இல்லை இல்லை. Can I come in? No. I want to give this wine. Karthik Kumar இல்லாத டைம் பார்த்து எனக்கு வைன் கொடுக்க வர. கார்த்திக் குமார் அப்படியே down the road Gautham Menon ஆஃபீஸில் தான் இருக்கான், அங்கே போய் அவனுக்கு கொடுங்க அப்படின்னு. ஓ அப்படின்னு திரும்பிச்சு. போடா பொக்கத்தை புண்ணு.
ஆ, என்ன ஏதாவது சொன்னீங்களா? இல்லை இல்லை, இங்கே ஒரு பூனை அடிக்கடி எங்கள் வீட்டு வாசலில் வந்து மூத்திரம் ஊற்றிட்டு போயிடும், அது திட்டினேன், நீங்கள் போங்க அப்படின்னேன். இதுதான் உங்கள் விஷால். இனிமேல் ப்ரே பண்ணுங்க, நல்லா ப்ரே பண்ணுங்க அவருக்கு. அந்த வைன் பாட்டில் பிடிச்சிட்டு இருந்தா அதே கை தான் இப்போ நடுங்குது. எனக்கு சந்தோஷம் பார்க்கறதுக்கு.